அனைவருக்கும் வணக்கம். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலேருந்து தள்ளி அந்த பச்சை வரிப்புள்ள இருக்குது பார்த்தீங்களா, ஒருத்தர் கீழேயே தான் இருக்கேன். இந்த வரிப்புள்ளை வீடியோலேயே சொல்லியிருப்பேன், இங்கே ஒரு கிழங்கு நிறையா இருக்குது, இதெல்லாம் வெட்டணுன்னு. அங்கே தான் ஒரு இடத்துல இருக்கும். ஒரு கிழங்கு பாதி வெட்டியிருக்கேன். இது வந்து போன வருஷம் போட்டது, இந்த வருஷம் போட்டதில்லை. இது வந்து ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலே இருக்குது, 1.75 வருஷம் கிட்டே இருக்குது. இது என்னென்னா போன வருஷம் ரொம்ப பாறை, அதை இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கல் சந்தில் இருக்குதுன்னு வெட்ட முடியாமல் விட்டுட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அது மறுபடியும் மேலே வந்து மேலேயும் கொஞ்சம் ஈல்டு கொடுத்துச்சு. இந்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா உள்ள லைட் பிங்க் ஸ்கின்னு, உள்ளே ஒயிட்டாக தான் இருக்கும். இது வந்து கொடியிலையும் காய்க்கும். பெருசு எல்லாமே பறிச்சிட்டேன். இதெல்லாம் குட்டி நான் விட்டுட்டு போனது ஒயிட்டு. இது வந்து 2 வருஷமாக இருக்குது. சரி, கல் பாரசந்தில் தானே இருக்குது, பெருசாக இருக்குதுன்னு நினச்சி விட்டுட்டேன். பார்த்தீங்கன்னா இதுதான் போன வருஷம் வச்சிருந்த கிழங்கு, கொஞ்சம் கொஞ்சமாக பீஸ் கிடச்சிருக்கு. இது ஒரு 4 கிலோ கிட்ட வரும்னு எதிர்பார்த்து வெட்டினேன். இப்போ ஒரு 4 கிலோ தாண்டி இன்னும் கொஞ்சம் ஆழமாக போயிட்டுருக்கு. ஸோ அப்படியே வீடியோ எடுத்துடலான்னு, புதுசாக இது பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் தெரியும் இதை பற்றி அப்படின்னு. பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலர் தோல் ஃபுல்லாக, தோல் மட்டும் பிங்க்கு, உள்ள ஒயிட்டு. நம்ம எடுத்து பார்க்கலாம். இது ரெண்டாக பிரிஞ்சிருக்கு. இங்கே தான் போன தடவை வச்சுருக்கு. இப்போ இங்கே ஒன்று பெருசு போயிட்டுருக்கு, இந்தான ஒன்று போயிட்டுருக்கு, நடுவில் கொஞ்சம் சின்னதாக போயிட்டுருக்கு. அதை வெட்டி பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ பெருசாக போகுதுன்னு. இது ஏன் இது மெயினாக நான் வீடியோ எடுக்கிறதுக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷத்தில் பெரிய கிழங்கு நிறையா எடுத்துருக்கோம். வாலான கிழங்கு இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே மட்டும் தான் நமக்கு மண் கொஞ்சம் ஆழமாக இறங்குறதுக்கான மண். அதனால் களிமண் அந்த வயல்லாம் பார்த்திங்கன்னா மேல் மட்டமாக தான் விதைச்சோம். அங்கே அடியில் இறங்க முடியாது, அடியில் அந்த நார்மல் மண் இருக்கும். களிமண் கொட்டுனதுனால, மேலே கொட்டுனதுனால அதிகமாக இறங்காது. அந்த வெரைட்டிஸ் எல்லாமே அவ்வளோ இறங்கியிருக்காது. ஸோ இதுதான் கொஞ்சம் ஹைட்டாக வரக்கூடிய இடம் இது. இதில் ஒரு 2 வருஷமாக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. அதனால் ஒரு 4லேருந்து 7 கிலோக்குள்ளே வரணும், பார்க்கலாம். இருக்கிற சைஸு பார்த்தா அந்தாண்ட இன்னும் போயிட்டுருக்கு, இந்தாண்டையும் ஆழமாக போயிட்டுருக்கு. ஒரு 7 கிலோக்குள்ள கிட்ட வரலாம், பார்க்கலாம் எவ்வளோ வருதுன்னு. இது 2 வருஷம் ஆச்சு. இன்னும் ஒரு வருஷம் உள்ளோன்னு தான் பார்த்தேன். பட் பாறை சந்தாச்சு, எடுத்துகிட்டு வேறு இடத்துல கூட இதே இங்கேயே கூட பக்கத்தில் குழி நோண்டி அழகாக வச்சிடலான்னு அடுத்த வருஷம் பெரிய பீஸாக. ஏன்னா இது நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கல, அப்புறம் டேஸ்ட்டு கம்மியாக இல்லாமல் போச்சுன்னா அப்புறம் நமக்கு ஏமாற்றமாக போயிடும். அதனால் இப்போதைக்கு இதை வெட்டி பார்க்கலாம்.
வீடியோ நான் கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஏன்னா இது ரொம்ப ஆழமாக இருக்குது. ஃபுல் லென்த்தாக எடுத்தோம்னா இன்னும் ரொம்ப நேரம் போயிட்டே இருக்கும். இது வந்து அடியில் நுரம்பு மண் தான், ஆற்றுலேருந்து தூர் வர்றப்ப போட்ட மண் தான் அப்படி வந்துருக்கு. பாருங்க காட்டுறேன். நல்ல மண்ணெலாம் கிடையாது. வந்து இலை சருக்கெல்லாம் மேலே போட்டு நம்ம மூடிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் ஓரளவு வளமாக இருக்கும். அதனால் பனங்கிழங்கெல்லாம் போட்டிருக்கோம். வரிப்புல்லை இப்போ மறுபடியும் வச்சிட்ருக்குங்க, நிறையவே காய் வச்சிட்ருக்கு. முன்ன 20 இன்ச்சு இப்போ ஒரு 25க்கு மேலே வந்துடுச்சு. பிஞ்சு அங்கங்கே தொங்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அவ்வளோதான், செடியோட லைஃபும் முடிய போகுது. இதுக்கு மேலே காய் வைக்காது. அதை எடுத்துகிட்டு மறுபடியும் இங்கே வரிப்புல்லை போடலாமா இல்லை வேறு ஏதாவது கொடி வகை போடலாமான்னு டிசைட் பண்ணிக்கலாம் அப்புறமா. ஃபஸ்ட்டு இதை வெட்டி எடுப்போம். கிழங்கு இது மாதிரி எடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம கடப்பாரெலாம் எடுத்துகிட்டு வந்தோம்னா எங்கேயாவது உடஞ்சிரும். நான் ஸ்பெஷலாக யூஸ் பண்ணுறது அருவாள் தான். இதுலேயுமே பார்த்திங்கன்னா நம்ம ஷார்ப்பாக இருக்கிற அருவாள் எதுவும் யூஸ் பண்ண மாட்டேன். நல்லா மொக்கையாக இருக்குது பார்த்திங்களா பழசு, அதை தான் யூஸ் பண்ணுவேன். அதில் தான் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி எடுக்க முடியும். அப்போ தான் அழகாக எடுக்க முடியுமே. நம்ம மற்றபடி எதுலையாவது வெட்டணும்னா டக்குன்னு உடஞ்சிரும். இங்கே களை வெட்டியும் கொண்டு வந்திருக்கேன். இதெல்லாம் டக்குன்னு வெட்டினோம்னா ஃபுல்லாக உடஞ்சி போயிடும். இதனால் லைட்டாக அங்கங்கே கீறும், அதுதான் மேக்ஸிமம் பண்ணுறது. இப்போ பார்த்தீங்கன்னா கிழங்கு இப்படி போய் இப்படி வளைஞ்சிருக்கு. அதில் இங்கே ஒத்தோம்னா இங்கே ஃபுல்லாக உடஞ்சிட்டு வந்துடும். அதனால தான் இப்படி நாம் யூஸ் பண்ணிக்கிறது. பார்க்கலாம் இன்னும் எவ்வளோ போகுதுன்னு. இங்கே வேறு ஒரு நெய் மிளகாய் செடி இருக்குது, அது இதுக்கு மேலே ஆகாது பாருங்கள், கிழங்குக்கிட்டே இருக்குது. மொத்தமாக வெட்டிட்டு பார்க்கலாம். இன்னும் ஒரு அந்த சைடு ஃபுல்லாக எடுத்துகிட்டு அப்புறம் பார்க்கலாம். கிழங்கு இன்னும் உள்ளே போயிட்டுருக்குங்க. இங்கே வரைக்கும் இருந்திருக்கும் போல். நம்ம உரம்னு எதுவுமே போடலை. போன வருஷம் வைக்கிறப்ப மேல் மட்டமாக வச்சு விட்டது தான். வெட்டுறப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, ஃபுல் மண் ஃபுல்லாக ஹார்டாக இருக்குது. இவ்வளோ ஷார்ப்பானதுலேயே நம்ம வெட்டி எடுத்து தூக்க முடில. முனை வந்து கூராக தான் இருக்குது, அதிலே தூக்க முடில. கிழங்கு இன்னும் பெருசாக போகுதுங்க அடியில்.
இதோ சொன்னபடி 7 கிலோ வந்துடும் போல். ஃபுல்லாக வெட்டி பார்க்கலாம். அடியில் வெறும் கல் தாங்க. ஏன்னா இது மேல் மட்டமாக தான் இந்த 2 அடிக்கு தான் நான் ஸ்டார்டிங்கில் இங்கே மண் எல்லாம் கல்லெல்லாம் எடுத்துகிட்டு மண்ணை மாற்றி கொட்டினது. அடியில் ஃபுல்லாக கல் தான். அடி வரைக்கும் போயிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா அடியில் ஒரு பாறை ஆட்டுறது. ஸோ அடியில் அவ்வளோ கிழங்கு போயிருக்காது, சைடில் மட்டும் தான் போயிருக்கும். இந்த சைடு எடுத்தாச்சு. இன்னும் இங்கே மட்டும் கொஞ்சம் இருக்குது. நடுவில் வந்து ஆழமாக போகலை, ஏன்னா பாறை அடியில் இருக்குது. இங்கேயும் அடியில் பாறை வருது, உடஞ்சிருச்சு. இந்த சைடு உடையல, அந்தான கொஞ்சமாக உடஞ்சிருக்கு. 5 கிலோ தாண்டிருச்சு. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள் நீங்களே. இது ஒரு கல், இதுவும் கல், இங்கே எல்லாமே பாறை, இதுவும் பாறை. ஒரு 10 கிராம் உடஞ்சிருச்சுங்க. அது அங்கே போக முடியாமல் தான் திணறிட்டு இருந்திருக்கு அந்த சந்துக்குள்ளே. லைட் பிங்க் ஷேடு வருதுங்க. இந்த கேமராவில் கண்டிப்பாக தெரியாது, ஏன்னா நம்மளுக்கு பிங்காக இருக்கிறது கேமராவில் ஒயிட்டாக தான் தெரியும். பிங்க் ஷேட் லைட்டாக வருது. கொடியிலையும் காய்க்கிற வெரைட்டி. இங்கே காட்டுற பாருங்க, பிங்க் தெரியுதான்னு தெரில, கொஞ்சமாக இருக்குது. ரொம்ப பெருசு இல்லை. 5 கிலோ தாண்டியாச்சு, 7 கிலோ தாண்டுதான்னு தெரியல. மண் எடுத்துகிட்டு அப்படியே போய் வெயிட் போட்டு பார்க்கலாம்.
இன்னும் ஒரு வருஷம் விட்டு தான் இன்னும் நல்லா பெரிய கிழங்கா கிடச்சிருக்கும். பட் இந்த கிழங்கு வீணாயிரும். நமக்கு அது முக்கியம் இல்லை. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கிற வெரைட்டியை மட்டும் தான் நம்ம போட போகிறோம். அதுக்கு மேலே பர்பிள் எல்லாமே அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. இன்னும் பிங்க் வெரைட்டி மட்டும் இருக்குது. பிங்க் அப்புறம் பெரிய சைஸ் கிழங்கு அந்த வேப்ப மரத்தில் பார்த்தீங்களா, அது அதில் 2 அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. இன்னும் 3 இருக்குது. இந்த பெரிய கிழங்கு மட்டும் காய் இன்னொன்று கொடி இன்னும் காயாமல் இருக்குது. அது காஞ்சதுக்கப்புறம் அது அறுவடை பார்த்துடலாம். தூக்கிட்டு வரும்போது கீழே விழுந்து கை ஸ்லிப்பாகி கீழே விழுந்து கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு. இப்போ லைட்டாக பர்பிள் பிங்க் மாதிரி தெரியும்னு உங்களுக்கு நினைக்கிறேன். இது அங்கே உடஞ்சது, இங்கே தான் இப்போ டேமேஜ் ஆயிடுச்சு. பீட்ரூட் பர்பிள் உள்ள அது ஃபுல்லாக கிடையாது, ஷேட் மட்டும் வருது. கொடிகளையும் காய்க்கிற ஒரு வெரைட்டி. கழுவிட்டு கொண்டு போய் எடை போட்டுடலாம். இந்த மண் ஈஸி, களிமண் தான் ரொம்பவே கஷ்டம், வரவே வராது. இதில் ஈஸியாக கழுவிடலாம். வெயிட் போட்டு பார்த்துடலாங்க. 7 கிலோவுக்கு கொஞ்சம் கம்மி, 6 கிலோ 736 கிராம். ஒரு 50 கிராம் அங்கே உடஞ்சிருச்சு. அவ்வளோதாங்க இன்றைக்கி அறுவடை. இன்னும் கொஞ்ச நாளில் மற்ற இதில் அறுவடை பண்ணிட்டு அதுக்கப்புறமா அதை பற்றி பார்க்கலாம். இதாங்க நம்ம இதுக்கு முன்னாடி வெட்டின 7200 இருக்கிற ஒரு கிழங்கு. இது வந்து அதிலே இன்னொரு கிழங்கு ஃபஸ்ட்டு வெட்டினது. பாதி வந்து தீந்துருச்சு, கொஞ்சம் சமைச்சாச்சு, கொஞ்சம் விற்றாச்சு. இது வந்து வெயிட் போட்டு காட்டுறேன். 10 நாளைக்கு மேலே ஆச்சு இதை அறுவடை பண்ணி. இது பார்த்திங்கன்னா கொடி வச்சுருக்கேன், அதுக்கு மேலே வர இடத்துலையே அங்கங்கே கிழங்கு வச்சுருக்கு. வெயிட் போட முடியல, ஏன்னா கீழே இடிக்குது.
8500. அப்போ போன தடவை வெயிட் போடுறப்ப இதாக இருக்குது, கீழே தரைச்சிட்டு இருக்கறனால வெயிட் காமிக்கல. 8522 இருக்குங்க. போன தடவை நான் முன்ன வச்சிருந்த மாதிரியே வெயிட் போட்டோம். அப்போ இது தரைச்சிட்டு இருந்திருக்கு, அதனால தான் வெயிட் காமிக்கலன்னு சரியாக. மண் கொஞ்சம் இருக்குது, அது ஒரு 1/4 கிலோ வரும். அப்போ 8200 வச்சுக்கலாம். 8500 தான் வருது. அவ்வளோதாங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அனைவருக்கும் நன்றி.